வந்து எங்க கூட சீட்டாடுறியே, உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாரு?
ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு, அவரால் ஆட முடியலையேன்னு.
என்ன கண்ணா இப்படி சொல்ற? நான் மட்டும் உன்ன மாதிரி பணக்காரனா இருந்தேன்னா எங்க அப்பா பேச்ச மீறி நடக்கவே மாட்டேன்.
உங்க அப்பா எங்க இல்லைங்கிற தைரியத்துல பேசுற. ஏய், உங்க அப்பா அவனை கலெக்டர் சொல்றாரு, ஆயிரியே.
அதை எப்படி முடியும்? அதுக்கெல்லாம் படிப்பு வர வேணாம்.
அங்கதான் பிரச்சனையே. எல்லாரும் கலெக்டர் ஆயிட்டா அப்புறம் பியூன் வேலை யார் பாக்குறது? அவன் அவனுக்கு என்னென்ன வருதோ அதை தான் செய்யணும். இப்போ நமக்கு ரம்மி வருது, சீட்டை போடு.
நான் பாதியிலேயே ஆட்டத்தை முடிச்சுக்கிறேன், எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்.
டேய், நீ போட்ட கார்டுல அவனுக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு. எனக்கு என்ன வருது பாப்போம்.
ஏ குமார், இங்க வா.
ஏய், எதுக்கு?
உனக்கு பிடிக்காத விஷயம், நீ உட்காரு. டேய் வாடா.
எதுக்கு கூப்பிடுறான்?
என்னங்கடா அது, ஒண்ணுக்கு ஊத்துறதுல என்னடா பார்ட்னரு?
ஹாய் கண்ணா. யாரா அது?
ஏன் மாமா பேய பார்த்த மாதிரி பயப்படுறீங்க? பொண்ணுதான் மாமா.
கண்ணா, உன்னை பத்தி இது வரைக்கும் நான் நல்லபடியா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே நீங்க, அப்படியே நீங்க வீட்டு வேலைக்கு ஒரு பொண்ணு ஒண்ணுன்னு அம்மா உங்ககிட்ட சொன்னாங்களாமே.
என்கிட்ட தானே சொன்னாங்க, நான் தானே ஏற்பாடு பண்ணணும். நீ இதே உன்னை ஏற்பாடு பண்ணி கூட்டு வந்திருக்க. யார் மணி?
என்கிட்ட கேளுங்க, என்கிட்ட கேளுங்க. வாங்க மாமா, உள்ள வாங்க சொல்றேன்.
எதுக்குடா? ஏன்டா மாமா அழுத்துற?
ஏய், எல்லா வீட்டும் சொல்லிட்டேன், நாளைக்கு காலையில எங்க பங்களால வேலைக்கு சேர்த்துருவாரு. இன்னைக்கு நைட் இங்க இரு. வரேன் மாமா.
ஐயோ, அப்ப நானு
தைரியமா போயிட்டு வா.
ஏய், பயந்துடாதீங்க, கொஞ்சம் செமி
என்னடா அது? ஏன்டா செமிய புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நான் செமியா?
இங்க கொண்டாந்து விட்டு போறேன். வரேன்.
வா, தைரியமா உள்ள வா. ஆமா, நீ எதுக்காக இந்த ஊருக்கு வந்த?
எனக்கு அப்பா அம்மா யாரும் இல்ல. எங்க தூரத்து சொந்தக்காரங்க வீட்டுல தங்கி இருந்தேன். அந்த மாதிரி ரொம்ப மோசம். அந்த வீட்டுக்கு யாரோ ஆம்பளைங்களா வந்து போயிட்டு இருந்தாங்க. என்னையும் தப்பு செய்ய சொல்லி கஷ்டப்படுத்துறாங்க. அதனாலதான் யாருக்கும் தெரியாம ஓடி வந்துட்டேன். அப்படியெல்லாம் வாழ்றதை விட எங்கேயாவது விழுந்து செத்து போயிடலாம்.
அச்சே, அழாத. அம்மா, உன் பேர் என்ன?
செல்லக்கிளி.
செல்லக்கிளி. இந்த கிளி, காக்கா, குருவி இந்த பேர்லாம் வேண்டாம். இன்னில இருந்து உன் பேரு செல்லம். அம்மா, உன் சொந்த ஊர் எது?
சிலுக்குவார்பட்டி.
சிலுக்கு. என் வாயில நுழைய மாட்டேங்குது. இன்னில இருந்து உன் ஊரு மானாமதுரை. அம்மா, உங்க அப்பா யாரு?
அப்பா இல்லன்னு தான் சொன்னேன்னு.
உனக்கு அப்பா இருக்காரு, ரிட்டையர்ட் கான்ஸ்டபிள். நாளைக்கு அந்த வீட்டுல இதே மாதிரி தான் சொல்லணும், புரிஞ்சுதா?
ஐயா, இது பாருங்க, அந்த பாத்ரூம்ல அது இழுத்தா தண்ணி வருதுங்களே, அதுக்குள்ள இந்த பாட்டில் இருந்துச்சு.
ஏன் பாத்ரூம் கூட போனேன்?
கழுவு போனேன்.
கழுவத்தானே போனேன், அதுக்குள்ள ஏன் கைவிட்டேன்?
சத்தம் போடாதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
அழு அழுவாதே,
என்ன வேலையில இருந்து நிறுத்திடாதீங்க.
நான் உன்னை வேலையை விட்டு நிறுத்த மாட்டேன். பாரு, நீ பாத்ரூம் போறதாவோ இதை பார்த்ததாவோ யாருக்கும் சொல்லிக்கூடாது. Good girl. போ போ.
ஏய் செல்லகிளி, அப்பா ரூம் தான் க்ளீன் பண்ணா நாங்களா மனுஷனா தெரியலையா? யார் ரூம் க்ளீன் பண்ணு போங்க.
இந்த ரூம்ல எங்கேயாவது பாட்டில் கீட்டில் வச்சிருக்கீங்களா? இருந்தா சொல்லிடுங்க, நான் அதை எடுக்கவே மாட்டேன்.
பாட்டிலா? என்ன குழப்பற? என்ன
இப்பதான் பெரிய ரூம்ல ஒரு பாட்டில். ஐயோ, நான் சொல்லவே மாட்டேன்பா, யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருக்காரு.
சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரா அப்பாவா? அவர் அப்படி சொன்னார்னா நீ என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடணும், இல்லைன்னா வேலை போயிடும் தெரியுமில்ல.
ஐயோ, அப்படின்னா சொல்லிடுறேன்.
சொல்லு. பாட்டிலு அப்பா ரூம்ல எங்க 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 பார்த்த?
பாத்ரூம்ல ஒரு பொட்டி மாதிரி தண்ணிலாம் வருதுல்ல.
ஓஹோ, அதான் நான் சமாச்சாரம். இதுக்கு
ஏ செல்லம், நீங்க என்ன பண்ற?
அம்மா நம்ம சிங்கம் கூண்டுக்குள்ள மாட்டிக்கிருச்சு.
என்னடா சொல்ற?
திருவாளர் ராஜசேகர் அவர்களுடைய இரவு 9:30 மணி வரை உள்ள ப்ரோக்ராம் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா 9:40க்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கிறது எனக்கு இப்பதான் தெரிஞ்சது.
என்ன ப்ரோக்ராம் அது?
வீடு பெருசா இருந்தா என்ன பிரயோஜனம்? லாண்டரிக்கு போட்டு வாங்குற யோகியதை நமக்கு கிடையாது. துவைக்கிறதும் கண்ணை, தேய்க்கிறதும் கண்ணை, போட்டுக்கிறதும் கண்ணை.
கண்ணா, கண்ணா, அப்பா உன்னை கூப்பிடுறாருடா.
என்னம்மா? அப்பாவா? என்னையா? ஆச்சரியமா இருக்குதம்மா.
எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான்.
சந்தோஷம். என்ன கல்யாணம் ஏற்படா?
கல்யாணமா உனக்கா?
என்னம்மா எனக்கு சந்தோஷம்னா அது ஒன்னேதான்.
அதை விட சந்தோஷமான விஷயம், போய் கேளு.
இது கொஞ்சம் போடு.
டே, அப்பா எது சொன்னாலும் சரி சரின்னு சொல்லு.
சரி சரி.
டே, லுங்கிய கீழே போடுறா.
எதுக்கு
அப்பா முன்னால போறேல்ல, மரியாதை வேண்டாம்.
மரியாதை லுங்கிலியா இருக்கு? இப்படிதான் தேவையில்லாம அவரை பத்தி சொல்லி எங்களை எல்லாம் பயமுறுத்தி வச்சுக்கிறீங்க.
ஐயோ,
அப்பா கூப்பிட்டீங்களாமே?
சொத்துக்களை எல்லாம் தனித்தனியா பிரிச்சு எல்லாருக்கும் கொடுக்கறதா முடிவு பண்ணிருக்கேன்.
சரிங்கப்பா.
மெட்ராஸ் பங்களாவே உங்க அண்ணனுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன்.
சரிங்க.
இந்த பங்களா உன் தங்கச்சிக்கு, ஃபேக்டரிய உனக்கு தான் கொடுக்கலான்னு முடிவு பண்ணேன்.
சரிங்கப்பா.
ஆனா அது நான் எதிர்பார்க்கிற அளவுக்கு நீ வளர்றத பொறுத்து தான் இருக்கு.
நான் எங்கப்பா வளர்றது? நீங்க தான் என்ன கவனிக்கிறதே இல்லையே. அதுக்கு இல்லப்பா, வாழ்க்கைய பத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடியா இருக்கும். எனக்குன்னு சில ஐடியா இருக்கு. நாளையில இருந்து நீங்க சொன்னீங்கன்னு என் ஒரிஜினாலிட்டி நான் மாத்திட்டேன்னா எல்லாரும் ஃபேக்டரிக்காக தான்டா இவன் மாட்டான்னு சொல்லுவாங்க. எனக்கு ஃபேக்டரி வேணாப்பா, உங்க அன்பு இருந்தா அதுவே போதும்.
முண்டம், அப்படி நான் என்னடா உங்ககிட்ட அன்பு காமிக்கல? தினம் 1000 தடவை தூக்கி முத்தம் கொடுக்க சொல்றியா?
தினம் வேண்டாம், வாரத்துக்கு வேண்டாம், மாசத்துக்கு ஒண்ணு கொடுக்கலாம்ல. ஆமா. ஓ சங்கர் ஐஏஎஸ்ஆ? அப்படி சொன்ன நீ அந்த 3 எழுத்து வாங்கினாலும் வாங்கின, இந்த வீட்டுல என் தலையெழுத்து தடுமாறுது. மணி என்னாச்சு? 5:30ன்னா கோல்ஃபிங். சொல்லு, ஏன் சொல்ல சொல்லு. கல்யாணமா? மஞ்சுக்கா? எப்ப சொன்னாரு? சொல்லலையே.
Hello Kannan, hello hello.
அம்மா,
என்னடா?
மஞ்சு கல்யாணமா?
ஆமா, நிச்சயதாம்பூலம் ஆகல, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு உங்க அப்பா சொன்னாரு.
நிச்சயதாம்பலாம் ஆயிருச்சா? என்னமா மெட்ராஸ்ல இருக்கிற அண்ணன் இங்க இருக்கிற எனக்கு தகவல் கொடுக்குறா, அந்த அளவுக்கு நான் எழுச்சி வாங்கிட்டேன்ல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ இல்லாமலா கல்யாணம் நடக்க போகுது?
எதுக்கு கல்யாண பந்தியில மக்க எடுத்து தண்ணி ஊத்த சொல்றியா? இந்த பாருமா, அப்பாவுக்கு நான் பையனா இருந்து மஞ்சுக்கு அண்ணனா இருந்தா முதல்ல நீங்க ஏன் தான் சொல்லிருக்கணும்.
கண்ணா,
உள்ள போடா, உள்ள போடானா.
விடுமா விடுமாங்க, ஏமா நான் பயன்படுத்துறேன்?
மஞ்சு கல்யாணத்தை பத்தி என்கிட்ட ஏன் சொல்ல எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும்.
உங்ககிட்ட எதுக்காக சொல்லணும்?
அண்ணன் கிட்ட மட்டும் சொல்லிருக்கீங்க. அவன மாதிரி நானா என் பேருக்கு முன்னாடி உங்க இன்சியல தான் போடுறேன்.
உங்க அண்ணன் பேருக்கு பின்னால இன்னும் 3 இனிஷியல் இருக்கே, அது உங்ககிட்ட இருக்கா?
ஐஏஎஸ்ஆ? அது சரி, நான் ஐஏஎஸ் படிக்கல தான். ஆனா மஞ்சுவை சின்ன வயசுல தூக்கி வளர்த்து நான் தான். அவளை கான்வென்ட் கூட்டு போனது நான் தான், காலேஜ் கூட்டு போனது நான் தான். இப்ப ஹாஸ்டல்ல போய் கேட்டா உங்களையோ அந்த ஐஏஎஸ் அண்ணனையோ தெரியாது, என்னதான் தெரியும்.
கண்ணா,
என்ன கேட்க வேணாமா? கட்டிக்க போற மஞ்சு அவள ஒரு வார்த்தை கேட்டாரே இவரு.
Thank you பெரியவரே. அந்த மரியாதை அவங்ககிட்ட இல்ல, சொல்லி வை.
கண்ணா, அனாவசியமா போன் நம்பர்லாம் கொடுத்து அப்பாவுக்கு ஏன் தொல்லை கொடுக்கற?
அவருக்கு வந்து அவசியம், எனக்கு வந்து அனாவசியமா? ஏமா என்ன விரோதி மாதிரியா பாக்குறாரு? எல்லா பணத்துக்கு அவர் வச்சா நான் எப்படிமா பேசுறது?
மெதுவா பேசு அப்பா.
அம்மா, எனக்கு போன்லாம் வருதுன்னா என்ன அர்த்தம்? நான் வளர்றேன்னு அர்த்தம். அதானே அவர் எதிர்பார்க்கறாரு. இன்னைக்கு போன் வரும், நாளையில இருந்து ஆளுங்களே வருவாங்க.
வணக்கங்க.
என்ன
சார பார்க்கணும்.
ஓ, நான் எங்க இருக்கேன் வாங்க.
வணக்கம் ஐயா. கண்ணன் சார் அங்க இருக்காரு. வாங்க வாங்க.
வந்தமா பார்த்தமான்னு இல்லாம தேவையில்லாம எங்கெங்க நின்னு பேசினுக்கிறீங்க. Thank you.
Coffee எல்லாம் கொடுத்தாச்சா?
ஆமாங்க.
வந்திருக்கவர்லாம் பெரிய மனுஷன், காஃபி கொடுக்க வேண்டியதுதான். என்னது சத்தம்?
இந்த கண்ணனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வந்து பேசி.
Look here. நான் வீடு கட்டி இருக்கிறது அமைதியா வாழ்றதுக்காக, கண்ட காலி பயல்கள் அவன் சத்தம் போடுறதுக்காக இல்லை. மறுபடியும் சத்தம் கேட்டுச்சு.
இல்லைங்க, நான் போய் சொல்லிடுறேன். என்னடா அது உள்ள ஒரே சத்தமும் கலாட்டாவும்?
கலாட்டாவா? கலகலப்புமா என் வளர்ச்சி.
மண்ணங்கட்டி அப்பா சத்தம் போடுறாருல.
ஏமா போனும் வரக்கூடாது, ஆளுங்களும் வரக்கூடாது, அப்புறம் நான் எப்படி முன்னேறது?
அதெல்லாம் இருக்கட்டும், இனிமே வீட்டுக்குள்ள கூட்டத்தை சேர்க்காத.
வீட்டுக்குள்ள கூட்டம் எனக்கு வேணும், ஆனா அப்பாவுக்கு தெரியக்கூடாது. ஓகே.
டேய் கண்ணா, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
எம்மா எம்மா, இங்க பாம்புமா வராதம்மா, வராதம்மா.
ஐயோ பாம்பு பக்கமா, ஐயோ
இந்த ஓலையெல்லாம் வாங்கி போடல, அதுக்குள்ள வந்துருச்சு. இப்படி படிக்கட்டுக்கா வராதம்மா, வராதம்மா.
பாம்பு பக்கமா, ஐயோ.
இந்த ஓலையெல்லாம் வாங்கி போடல, அதுக்குள்ள வந்துருச்சு. இப்படி படிக்கட்டுக்கா போய் அப்படி உள்ள போயிடுச்சு.
அப்படின்னா அந்த ரூம்ல செல்லம் படுத்திருக்காளே.
ஐயோ, கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
செல்லம் செல்லம் செல்லம்,
செல்லம்மா,
என்னம்மா?
இந்த பக்கம் பாம்பு போச்சா?
ஐயோ பாம்பா, எங்கம்மா வந்திருக்கு? ஐயோ எங்கம்மா வந்திருக்கு?
பாம்புல என்ன பயம்? பாம்புல பயப்படக்கூடாது.
எனக்கு பயமா இருக்கு.
அப்படின்னா நீ அந்த ரூம்ல போய் படுத்துக்கோ. வா வா.
நான் உங்க கூடயே படுத்துக்கிறேம்மா.
என்னங்க, நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறீங்களா?
வெளியே போறேன்.
முதல்ல கேளுங்களேன்.
கதவை திறக்கிற சொல்லு.
நம்ம கண்ண இல்ல, அன்னைக்கு நான் ரொம்ப திட்டினேன், ஏண்டா ஆட்களை கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள கத்துறேன்னு. அதுக்காக ஆட்கள் பார்க்க வந்தா பேசுறதுக்குன்னு ஒரு சின்ன குடிசை.
குடிசைய இங்கேயா?
ஆமாங்க.
விலகு.
பரவாயில்ல, இப்பதான் உன் மகன் கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுறான். எப்போ ஒருத்தன் தனக்குன்னு ஒண்ணு வேணும்னு நினைக்கிறானோ அப்பவே அவன் முன்னேறதா தான் அர்த்தம். இன்னைக்கு குடிசை, நாளைக்கு பங்களா, நாளைக்கு ஃபேக்டரி. கண்ணை படிப்படியா முன்னேறணுங்கிறதுக்காக தானே கொஞ்சம் கோவப்படுற மாதிரி நடிக்கிறேன். பெரியவரே பெரியவரேன்னு கிண்டல் பண்றேன். <laughs> பிருந்தாவனம்.
என்னங்க? ஆமா, நேத்து ராத்திரி என் ரூம்க்கு பாம்பு வந்துச்சுன்னு சொன்னீங்களே, நிஜமாவா?
பின்ன பொய்யா? நான் எங்க அம்மாவை பார்த்தோன்னே பயந்து ஓடில பாம்பு.
நான் உங்களை கேட்கலங்க, பாம்பை கேட்டேன்.
ஏய், என்ன கிண்டலா? வேணா பாரு, இன்னைக்கு வரும் பாரு.
நேத்து மாதிரி 11 மணிக்கே வருமா?
இன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் லேட்டா வரும்.
ஏன் அப்படி?
போறதா அதுக்கு வேலையா? வேற வேலை வெட்டியா இல்லையா? பயந்தியா? வச்சுக்க. குயிலே குயிலே, தண்ணி வச்சதை நானே காட்டி குத்துரும் போல இருக்கு. கிளியே சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன்.
ஏன் நான் உங்ககிட்ட விளையாடக்கூடாதா?
நம்மளாம் விளையாடுன சின்ன பாப்பாவா? நம்மளாம் அறிவாளி பெரியாள் கையாள்.
ஆமா ஆமா, மோகம் 30 நாள் ஆசை 60 நாளுன்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கு 65வது நாள். ஆளை விடு.
ஆமா, என்ன ஒரு மாதிரி நாத்தம் அடிக்குது?
எலி செத்து போயிருக்கோம்.
அது இல்ல, பாட்டில் நாத்தம் மாதிரி.
பினாயில் பாட்டிலோ?
அதெல்லாம் இல்ல, உங்க அப்பா வச்சிருந்த பாட்டில் இருந்து இப்படித்தான் நாத்தம் அடிச்சது.
நீங்க குடிச்சிருக்கீங்களா? பொய் சொல்லாதீங்க, நீங்க குடிச்சிருக்கீங்க.
குடிச்சேன் விஷம்.
விஷம் குடிச்சீங்களா? ஐயோ, என்னங்க விஷம் குடிச்சிட்டு
ஏய், விஷம் குடிக்கலன்னு கடைக்கு போனேன். ஓ மூஞ்சி ஞாபகத்துக்கு வந்து பக்கத்து கடையில இதை குடிச்சு வந்துட்டேன்.
ஏன் குடிச்சீங்க?
இதை நீ முதல்லயே கேட்டிருக்கணும். என் கூட பிறந்த தங்கச்சி கல்யாணம், கூட பிறக்காத எவனோ கல்யாணத்துக்கு சூட்டு போட்டு வந்துக்கிறான். என்ன கூப்பிடல. அழையாத வீட்டுக்கு நுழையாத சம்பந்தினா. ஆனா நான் நுழைஞ்சேன். ஏன்? தங்கச்சி பாசம். எனக்கு எவ்வளவு கவலை இருக்கும்.
குடிச்சா கவலை எல்லாம் போயிடுமா?
மொத்தமா போவாது, இன்ஸ்டால்மெண்ட்ல போயிடும்.
சரி சரி, இன்னைக்கு குடிச்சது போதும், இனிமே குடிக்கவே கூடாது.
இனிமே நான் ஏன் குடிக்கணும்? கல்யாணம்லாம் ஆயிடுச்சு. சத்தியமா நாளைல இருந்து நான் குடிக்கவே மாட்டேன். நீ தூங்குமா? கிட்ட வராத, அங்கே நில்லு.
ஏன்?
நான் உன் புருஷன், எனக்கு ஒரு மரியாதை தரணும்ல.
ஆமா, கையே எப்படி வச்சிருக்கீங்க?
நீ என் பொண்டாட்டி, நானும் உனக்கு மரியாதை கொடுக்கணும்ல. அதான் கை எப்படி.
சரி சரி, நேரம் ஆச்சு, வாங்க சாப்பிடலாம். சாப்பிடலாம்.
நீ சாப்பிட்டியா?
நீங்க சாப்பிடாம நான் எப்ப சாப்பிட்டிருக்கேன்? வாங்க. நீங்க சாப்பிட்டிருக்கீங்க,
நான் எங்க இப்பதான்
தண்ணி சாப்பிட்டிருக்கீங்க,
நான் யார்தான் தண்ணி தான் சாப்பிடுவாங்க.
நீங்க குடிச்சிருக்கீங்க, மறுபடியும் நீங்க குடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
குடிச்சேன் குடிச்சேன். நீ என் பொண்டாட்டி தானே, ஏன் குடிச்சேன்னு கேட்டியா?
ஏன் குடிச்சீங்க?
இன்னைக்கு என் அம்மாவை பார்த்தேன்.
நிஜமாவா?
எங்க அம்மா என்னை பார்த்ததும் அவங்க என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஓன்னு அழுதுட்டாங்க. நானும்
எங்க போய் பாத்தீங்க?
என் நிலைமையை புரிஞ்சு கடவுளே எங்க அம்மாவை என் கண் முன்னாடி கொண்டாந்து நிறுத்தினார். நான் சொல்ல மறந்துட்டேன். எங்க அம்மாவை பார்த்தோன்னே கை காலெல்லாம் ஆடிடுச்சு, புல்லரிச்சிச்சு. அந்த வேகத்துல ஒரு கோட்டை வாங்கி அடிச்சிட்டேன்.
நாளைக்கு என்ன காரணம் சொல்ல போறீங்க?
நாளைக்கு யாரையும் பார்க்க வேண்டியதில்லை, நீ நம்பலாம்.
இத பாருங்க, இந்த கிண்டல்லாம் வேண்டாம். நாளையில இருந்து நீங்க குடிக்க.
நாளையில குடிக்க மாட்டேன். இந்த விஸ்கி பிராண்டி அத சோடாலாம் ஊத்தி நோயாளி மாதிரி வா, இதெல்லாம் மனுஷன் குடிப்பானா? ஓ நலனுக்காக தான் நான் குடிக்க கூடாதே தவிர ஏன் நன்மைக்காக கிடையாது. இப்பதாண்டி தெரியுது, ஊர்ல இருக்கிற பொண்டாட்டிங்கெல்லாம் புருஷனா ஏன் குடிக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அது அவங்க சுய நலனுக்காக தவிர புருஷ நலனுக்காகவே.
ஓ, நான் உங்களுக்காக சொன்னா நீங்க என்னைய குற்றம் சொல்றீங்க? நான் என்ன சொன்னாலும் இப்படி தப்பா எடுத்துக்கிறீங்களே.
அடிச்சுக்காத புள்ள, வயித்துல இருக்கிற என் ஜூனியருக்கு வலிக்கு போகுது. நீ போட்ட சத்தத்துல தெருக்காரங்களாம் கழுத்து தட்டுறாங்க, போய் தொற.
இப்ப நான் தான் சத்தம் போட்டேன்னு சொல்றீங்களா?
இல்ல நான் தான் சத்தம் போட்டேன், போ.
வாங்க வாங்க, நல்ல நேரத்துல வந்தீங்க. நீங்களாவது அவர்கிட்ட சொல்லுங்க, தினம் குடிச்சிட்டு வராரு, இப்படி குடிச்ச உடம்பு என்னத்துக்கு ஆகும்? நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு.
ஓய், உனக்கு ஏண்டா இந்த கெட்ட புத்தி? அப்புறம் என்ன மாதிரி பெரிய மனுஷன்லாம் எப்பறம் வீட்டுக்கு வருவான்? நானு நீ சேர்ந்து தண்ணி போட்டது உன் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டியா?
சொல்லணுமா? அதான் வீசுதே ட்ரைனேஜ் மாதிரி.
அது என் குத்தம் இல்லை, சரக்கோட குத்தம்.
பாக்குற பாக்குற.
அதை கிட்டம் ஏன்னா கல்யாணம் பண்ணவெல்லாம் தண்ணி அடிக்கிறீங்க? அதுக்கு தான் நான் கல்யாணமே பண்ணிக்கல.
காரணம் அது இல்ல, எவனும் பொண்ணு கொடுக்கல.
அது என் பிரச்சனை. உன் பிரச்சனைக்கு வருவோம். நீ போய் உங்க அப்பாவை பாக்குற, 1000 தப்பு செஞ்சாலும் அவர் உங்க அப்பா. சொல்றேம்மா, நாளையில இருந்து நான் தண்ணி போட மாட்டேன். சீ, அவன் தண்ணி போட மாட்டான். வரட்டுமா?
என்னங்க, அவரும் குடிச்சிட்டு வந்திருக்காரா?
சுத்தமான பசும்பால் 2 டம்ளர் சாப்பிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
ஏங்க, அவர் சொல்றதும் சரிதானே? நீங்க போய் அப்பாவை பார்த்தா என்னவா?
வேண்டாம்,
ஏன் வேண்டாம்?
அதெல்லாம் அப்பா விஷயம், உனக்கெல்லாம் சொன்னா புரியாது.